வந்தது. கடைசியில தோல்வியோட அவமானப்பட்டு மெட்ராஸ் வந்து சேர்ந்தோம்.
தம்பி, நீ நினைக்கிற மாதிரி ராஜசேகரை பிடிக்கிறது அவ்வளவு ஈஸி இல்ல. இன்னைக்கு சமுதாயத்துல அந்த ஆளு ஒரு பெரிய மனுஷன். அவன் பைக்குள்ள கரன்சி மட்டும் இல்ல, கவர்மெண்டே இருக்கு. தகுந்த ஆதாரம் இல்லாம அவன் அரெஸ்ட் பண்றதுங்கிறது முடியாத காரியம்.
போங்கண்ணே, நீங்களே இப்படி பேசுன எப்படி? அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தா தெரியாத?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோம் குமார். அந்த பொண்ணு லில்லி ஹார்ட் அட்டாக்ல தான் செத்துருக்கான்னு கேரளால இருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு.
பாஸ்டர்ட், அங்கேயும் பணத்தை வச்சு விளையாடி இருக்கான். ஓகே அண்ணே, நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்க. அவன் ஆதாரத்தோட குற்றவாளி நிரூபிச்சு அவன் பாக்கெட்ல ஏதோ கவர்மெண்ட் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த கவர்மெண்ட்டை வச்சு அவனை கைது பண்ண வைக்கிறேன். இது ராஜசேகர் வீடு. உள்ள யார் வராங்க போறாங்கிறத கரெக்டா ஃபாலோ பண்ணா விஷயம் என்னன்னு புரிஞ்சிடும். சார்
ஐயா வாங்க அம்மா வாங்க, ஜோஷம் பாக்குது ஜோஷம் பாக்குது. ஐயா வாங்க அம்மா வாங்க, ஜோஷம் பாக்குது. தாடியால ஒட்டடிக்கிறார்.
வக்கீல் குமார்
என்ன சொல்றாரு?
உன் மனதில் இருப்பவன் ஒரு இளைஞன், அவனோ அழகன் மன்மதன், அவன் பெயர் பாலு குமார் என்னும் வக்கீல்.
ஐயோ, கரெக்டியா? எப்படி கண்டுபிடிச்ச?
ரேக சொல்லுது ரேக சொல்லுது.
என்ன சொல்றாரு?
நீ அந்த அடி மடையனே.
யோ, அவரை பத்தி மடைய கிடையா சொன்ன கெட்ட கோவம் வரும், தொண்டி கரைஞ்சிரும், ஜாக்கிரதை.
நோ, இவன் தப்பா டிரான்ஸ்லேட் பண்றான்.
அவரை பத்தி ரேகை என்னையா சொல்லுது?
சீக்கிரமா கல்யாணம் நடக்கும்னு சொல்லுது.
எப்போ கல்யாணம்?
எப்ப கல்யாணம்னு கேக்குறான்.
நாங்க ரெண்டு பேரும் நினைச்சிருக்கிற காரியம் முடிஞ்ச உடனே.
குமார், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
குமாரா?
வசந்தி, சொல்லக்கூடாது, பாஷை மாறி போச்சுன்னு. வசந்தி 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 வசந்தி, இது இந்த ராஜசேகரை கண்காணிக்கிறதுக்காக மாறு வேஷம் போட்டுக்கிட்டு வந்தோம். உன்னை பார்த்ததும் விளையாட்டம்.
இந்த ராஜசேகர் வீட்டுல இருந்து சாமியார் பசங்க வெளில போறாங்க. நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ, குமார் கூட இங்க இல்லையே. நீ இந்த இடத்த பாத்துக்க, நான் தோ வந்துடுறேன்.
இந்த பால் வேற தனியா இருக்கான். இதெல்லாம் இங்க கொடுத்ததா நினைச்சுக்க. நான் வரேன்.
சரி, போறதுக்கு முன்னாடி உங்க ஞாபகார்த்தமா ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு போங்களேன். ஐயா, என்னங்க இது? என்னங்க?
என்ன என்னென்னமோ ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வரும்போது உனக்கு காதல் வரல. இப்ப இந்த தொப்பை இந்த தொந்தியமா வந்திருக்கும் போது தான் காதல் வந்திருக்கு. இந்தா இந்த தொப்பையை நீயே வச்சுக்க. கல்யாணம் ஆனதும் ஒரு ஒரிஜினல் தொப்பையை நானே உனக்கு ஆசையா கொடுக்குறேன். மூக்கு ரொம்ப அழகா இருக்கு. இப்போதைக்கு அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏய் பாலுங்க,
இந்த வீட்ல இருந்து ரெண்டு சாமியார் இப்படி போனாங்க. அவங்க பின்னாலேயே போனார். அதுக்கப்புறம் காணும்.
என்னடா சிரிச்சுக்கிட்டே சொல்ற முட்டாள்?
நிலப்பா நிலப்பா.
முடியாது. என்ன முடியா? ஓ you.
வாங்க மிஸ்டர் குமார், என்ன விஷயம்?
என் தம்பி எங்க?
எவன் பின்னால போனாலும் யாருக்கு தெரியும்? மாறுவேஷம் போட்டுக்கிட்டு அனாவசியமா என் விஷயத்துல தலையிடுறேன். அதுக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கத்தான் உன்னை இங்க இழுத்துட்டு வர சொன்னேன். அங்க பார், சாதாரண டேபிள் லேம்ப். ஆனா இந்த சுவிட்ச போட்ட உடனே <laughs> குமார், இதே மாதிரி பல்ப உன் தாயார் தகப்பனார் பாத்ரூமுக்குள்ள பிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன். காலையில ஆறு மணிக்கு உங்க அம்மா வழக்கம் போல எந்திரிச்சு பாத்ரூமுக்குள்ள போய் சுவிட்ச போடுவாங்க, பல்பு வெடிக்கும். உங்க அம்மா தக தக தகன்னு பத்தி எறிவாங்க.
You you bastard. எங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு, உன்னை உயிரோட விட மாட்டேன்.
என் உயிர் போறது இருக்கட்டும், முதல்ல உங்க அம்மா உயிரை காப்பாத்த முடியுதா பார். குமார், இப்ப சாயந்தரம் அஞ்சே முக்கால் ஆகுது. நாளை காலையில ஆறு மணிக்கெல்லாம் உன்னை விட்டுற சொல்றேன். பாலு.
Yes sir.
தம்பி அது வரைக்கும் ஜாகிரதையா பாத்துக்க. தாகம் எடுத்தா தண்ணி கொடு, பசிச்சா ஒண்ணு கொடுக்காத.
Okay sir.
தும்மு தும்மு. என்ன? ம். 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 கர்ச்சி கர்ச்சி. ம். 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 கதவை தர தர.
அம்மா, அம்மா, அம்மா,
என்னடா ஏன் இப்படி பதறி போய் வந்து நிக்கிற?
இல்ல, இந்த இந்த பாத்ரூம்ல சுவிட்ச் லைட் போட்டியா?
போட்டேன்டா. வழக்கம் போல நான் சுவிட்ச் போடுறதுக்கும் கரண்ட் போறதுக்கும் சரியா போச்சு. ஆமா, ராத்திரி பூரா எங்க போயிருந்த?
அது நான் அது இரு நான்
என்னடா செய்ய போற?
பல்பு ஃபியூஸ் ஆயிடுச்சுல, அதை மாத்திடுறேன்.
போடு போடு. டேய் பாத்துடா.
நீங்க போமா, நான் மாத்திடுறேன்.
என்னடா சத்தம்?
அது ஃபியூஸ் ஆன பல்பு தூக்கி போட்டா வெடிக்காதா அப்படின்னு.
இவ்வளவு பெரிய சத்தமா?
ஆமா, இது இவ்வளவு பெரிய சத்தத்திலே அப்பா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறது. ஆமா பாலுங்க,
அவனையும் ராத்திரி பூரா காணோம்.
எங்க ராத்திரி எங்கடா போயிருந்த?
ஆ, சொல்ல மறந்துட்டேனே. நேத்து நீ இந்த ராஜசேகர் வீட்டுல இருந்து போனியா? அங்க இருந்து ரெண்டு சாமியாருங்க வெளில வந்தாருங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே நான் போயிட்டு இருந்தேன்னா கபாலி என்ன அவங்க குரூப்ல சேர்த்துக்கிட்டாங்கப்பா. என்னத்தையும் உன்னை கொடுத்து இதை இழுத்து பாருன்னானுங்க. ரெண்டே ரெண்டு தம்மு தான்ப்பா வலிச்சேன். நேரா சொர்க்கத்துக்கே போயிட்டேன். காலையில முழிச்சு பாக்குறேன், இந்த நரகத்துல உன்னோட பேசிட்டு இருக்கிறேன்.
அது சரி, அந்த சாமியாருங்க ஏன் அவன் வீட்டுக்கு வந்தாங்க? டே பாலு, அப்பா.
அப்புறமா சொரி, பையில என்ன இருக்குன்னு பாப்போம். என்னடா ஒரே நாட்டு வெடிகுண்டா இருக்கு.
தூக்கி போடு, தூக்கி போடு.
இரு இரு ஆடாத. பேப்பர் என்னமோ இருக்கு, என்னன்னு பாப்போம்.
பேப்பர்ல வெடி வராதே. ராஜசேகர்
உடல் ஊனமுற்றோர் பள்ளி,
உதகமண்டலம்.
ஓ, சோ இந்த ராஜசேகர் இந்த பள்ளிக்கூடத்து பேரை வச்சுக்கிட்டு ரகசியமா வெடிகுண்டெல்லாம் தயார் பண்ணி இந்த சாமியாருங்க மூலமா டிஸ்ட்ரிபியூட் பண்றான்னு நினைக்கிறேன். ஊட்டி போனா உண்மையெல்லாம் புரியும்.